சார் நான் சொல்றேன் சார், அந்த பொண்ணை நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
எனக்கு இந்த மாரி மாமியார் தேவையில்லை. நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்னும் போது உங்க கல்யாணமே பண்ணிக்க வேணாம் சார்.
மாமியார் வேலை சொல்லலைனாலும் போய் வாலண்டரியா கேட்டு செய்யணும்.
எந்த பொண்ணா இருந்தாலும் காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறது தான் கரெக்டான ஒரு.
அஞ்சு மணிக்கு கண்டிப்பா எந்திரிக்க முடியாது சார்.
என்னால ப்ராப்ளம் வருங்கிற வார்த்தை
உங்களால தான் வருமே ப்ராப்ளம்.
அப்ப உங்க வேலை என்னன்னு தெரியுதா? என்ன சொல்லுதுன்னு புரியுதா இல்லையா?
சமயக்காரின்னு சொல்றா.
சொல்றாங்களே, நீங்க ஏன் பண்ணல? உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதே மாதிரி இது எங்களோட கம்ஃபர்ட் ஜோன்.
அப்படிலாம் கிடையாது. அப்படி ஒரு வைப்ரேஷன் இருந்து நான் பார்த்தேன்.
எனக்கு அந்த மாதிரி மருமகளை நான் செலக்ட் பண்ண.
நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ உனக்கு அடிமையா இருக்கணும்.
பொறுமை வந்து அவங்க அவங்க முகத்துல வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
இப்ப இதுல யார் பொறுமை கண்டுபிடிங்க பாப்போம்.
அது அந்த கார்னர்ல அந்த ப்ளூ கலர்.
நான் பொறுமையே இல்லைங்க சார்.
எவ்வளவு வாயாடி?
பயங்கர வாயாடி.
பயங்கர வாயாடி.
தெரியுது.
மாமியார பார்த்தவொடனே தெரிஞ்சிருமா.
அதனாலதான் உன்னை டெஸ்ட் பண்ணேன்.
எனக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா அவங்க வந்து நிறைய பேசுறாங்களா இல்ல சைலண்டா இருக்காங்களா தான் நான் பாப்பேனே.
யார் மாமியார்?
ஆமா. எனக்கு தேவை அவங்க சைலண்டா இருக்கிறதா எனக்கு வேணுமே.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையல.
நானும் அதிகமா பேச மாட்டேன். என்கிட்ட வந்து தொண தொணன்னு பேசக்கூடாது.
ஏமா நீங்களும் அதிகமா பேச மாட்டீங்க, அவங்களாவது கொஞ்சம் பேசிட்டா நல்லா தானே இருக்கும்.
இல்ல, அவங்க எது சொன்னாலும் அவங்க வந்து ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
மாப்பிள்ளை கிட்டயாவது பேசுவியா?
பேசுவேன். நார்மலா பேசுறது வேற, எதுக்கு எடுத்தாலும் தொண தொணன்னு பேசுறது வேற.
இல்ல புரியல.
எங்க வீட்டுக்கே வர்றேன்னு வச்சுக்கோயேன், அவ ரொம்ப சைலண்ட். உன்னையும் கூட்டு போய் சைலண்டா வச்சுட்டா அப்ப நான் தான் எல்லாத்துக்குமே ஓட வேண்டியதா.
நான் அவங்கள சொல்லல, நான் மாமியாரை தான் சொன்னேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
பையன் எப்படி வேணாலும் இருக்கலாமா?
ஓகே.
மாமியார் மட்டும் இப்படி இருக்கப்படாது. குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே சொல் பேச்சு கேட்காம அப்படி இருக்கப்படாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உனக்கு வந்து நான் எதுவுமே பேசாம இருந்தாதான் நீ சாப்பாடே குடுப்பியா?
எதுவுமே பேசக்கூடாதுன்னு நான் சொல்லல, ரொம்ப பேசக்கூடாது.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
சாஃப்டா இருந்தா கூட ஒரு சின்ன ப்ராப்ளம் கண்டிப்பா ஃபேமிலிங்கும் போது வரத்தான் செய்யும், வராம இருக்கவே இருக்காது.
தெரிஞ்சுக்கிட்டியா?
அதுல நீங்க வராம இருந்தாலே அந்த ப்ராப்ளம் முடிஞ்சிரும்.
என்னால வராதுமா உனக்கு, என்னால ப்ராப்ளம் வருங்கிற வார்த்தை
உங்களால தான் வருமே ப்ராப்ளம்.
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறது.
ஒரு மாமியார் எங்கிட்ட வந்து நீங்க தேவையில்லாம பேசக்கூடாது அப்படின்னா அது எப்படி ஒரு குடும்பத்துக்குள்ள? அது எனக்கு புரியல, அது என்ன சொல்ல வரீங்க?
இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்?
இப்ப நாங்க ஒரு இடத்துக்கு போலான்னு பிளான் பண்ணிருக்கோம். நான் போலான்னு சொல்றேன், அவங்க வந்து போவேணான்னு சொல்றாங்க. இவங்க வந்து அவன் சொல்றது கேளு, போகாத அப்படின்ற விஷயம் இவங்க உள்ள கொண்டு வரக்கூடாது.
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அது நீ இப்ப என்ன சொல்ல வரேன்னா, எந்த விஷயத்திலுமே இன்டர்ஃபியர் ஆகாத, நாங்க ரெண்டு பேருமே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ற, புரியுதா?
ஆக்சுவலா அதான்.
இரு, நாங்க ஒதுங்கிக்கிறோம். நான் யாருக்கிட்ட போய் பேசுறது?
இது ஒரு நல்ல
நீங்க என்ன பேசணும், நீங்க எதுக்காக பேசணும்?
அடியே கண்ணா பின்னா அலையிற கண்ணாமலி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
ஒரு ப்ராப்ளத்தை எடுத்துட்டு வர, நீ உங்க அப்பா அம்மா வீட்டுல போய் சொல்லுவியா முதல்ல? இங்க உள்ள மாமியார் கிட்ட சொல்லுவியா, மாமனார் கிட்ட
சொல்யூஷன் கிடைக்குமோ அது எனக்கு தோணும், அவங்க கிட்ட மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
பயங்கரமான கல்லூரி மங்க.
அவங்க சும்மா சிம்பிளா சொல்றாங்க, நீங்களே இவ்வளவு போராடி பாக்குறீங்க. நான் பேச சொன்னா பேசு, பேசலைன்னா பேசாத.
பதினி பதினி
பதினி பதினி
இப்போ உனக்கு அடிமையா இருக்கணும்.
இது அடிமைன்னு சொல்ல முடியாதே.
அப்ப என்னன்னு சொல்லு?
உங்க வேலை என்னமோ அதை மட்டும் தான் பாருங்க. நான் சொல்றேன்.
பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
சார் நான் சொல்றேன் சார், அந்த பொண்ணை நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
அந்த பொண்ணை
அந்த பொண்ணை நான் என் மருமகளா நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
எனக்கு இந்த மாதிரி மாமியார் தேவையில்லை.
உனக்கு சந்தோஷம் தானே? எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது.
பொண்ணா பிறந்தவ காதுல கழுத்துல கையில இருக்கணும்.
நீங்களா யாருடா?
இதெல்லாமே டெய்லி போட்டுட்டு இருக்க முடியாது சார். கோல்டா இருந்தாலுமே சரி. இப்போ நாங்க ஒரு இந்த மாதிரி டாப்ஸ் போடுறோம்னா அதுக்கு மேட்சிங்கா கம்பல். சோ இத நைட் போட்டுட்டு எங்களால தூங்க முடியாது.
இல்ல தூங்குறப்போ அது போட்டிருக்கறனால என்ன பெனிஃபிட்னு நீங்க நினைக்கிறீங்க? தூங்க போறோம், யாருக்கும் எதுவும் தெரிய போறது இல்ல. காலையில எடுத்து வேணும்னா அப்புறம்
தெரிய போறதுன்னு இதெல்லாம் ஒரு வைப்ரேஷன்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
தூங்குறப்ப என்ன வைப்ரேஷன்?
எஸ் இருக்கு. தூங்கத்துல தூக்கத்துல கூட இருக்கு.
வைப்ரேஷன் எனக்கு புரியல.
எஸ் எஸ் இருக்கு வைப்ரேஷன் இருக்கு டெஃபினட்டா.
ஐயோ சாமி,
ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு இதெல்லாம் காதுல இல்ல கையில வந்து இது இல்ல அப்படின்னு இருக்கிறதுங்கிறது அது ஒரு ஒரு பேட் சைன்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
அப்படிலாம் கிடையாது. அப்படி ஒரு வைப்ரேஷன் இருந்து நான் பார்த்தேன்.
எனக்கு அந்த மாதிரி மருமகளை நான் செலக்ட் பண்ண
நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
இல்ல நானும் பொறுமையாவே கேட்டுட்டு இருக்கேன். சின்ன கம்மல் ஒரு ஸ்டார் உன் காதுல போட்டா என்னமா உனக்கு தொந்தரவாயிடும்?
அப்படி கேள்றா என் வெள்ளை குட்டி.
இப்போ உங்க மாமியார் இருந்த அப்போ அவங்க வந்து மேல இங்கெல்லாம் காதுல எல்லாம் தோடெல்லாம் போட்டிருப்பாங்க, இன்னும் பெரிய தோடா இங்க போட்டிருப்பாங்க, பெரிய பொட்டு வச்சிருப்பாங்க. இப்ப யாரும் அந்த மாதிரி இருக்கீங்களா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நீங்க ஏன் அதை பண்ணல? அப்போ சொல்றாங்களே, நீங்க ஏன் பண்ணல? உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதே மாதிரி இது எங்களோட கம்ஃபர்ட் ஜோன்.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
காலையில எழுந்திருக்கணும். பத்து மணி, பதினோரு மணி, எட்டு மணி, என்னதான் வேலைக்கு போனாலும் காலையில எழுந்து மாமியார் வேலை சொல்லலைனாலும் போய் வாலண்டரியா கேட்டு செய்யணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உங்களுக்கு என்ன ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அதுதானே நாங்க போட முடியும்.
அதாவது
எந்த இடத்துல சாரி கட்டணும்னு எங்களுக்கும் தெரியும். விசேஷம், மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ், என்கேஜ்மெண்ட் இல்ல ஏதோ ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்னா சாரி கட்டணும்ன்றது எங்களுக்கும் தெரியும்.
ஏ பேயில போமா. இலே
பேசிக்கா ஒரு ஃபேமிலி கிட்ட தேவையான முக்கியமான விஷயம் கம்ஃபர்ட். நீங்க இவ்ளோ கண்டிஷன்ஸ், இவ்ளோ நீ ரூம்குள்ள வெளில வந்தா எப்படி தான்
கண்டிஷனே கிடையாது. இது உடையில மாற்றம் வேணும்னு தான் சொல்றேன் நான்.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
ருசியா சமைக்கணும், டேஸ்டா இருக்கணும் சாப்பாடு. என் பையனுக்கும் சரி எங்க ஃபேமிலிக்கும் சரி, அது கண்டிப்பா கரெக்டா இருக்கணும். அது இல்லைன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும் சார்.
சாவுல புளிய மரத்துல சாவும்ல செத்த பையல.
எடுத்த உடனே எல்லாராலையும் நல்லா சமைச்சு போட முடியாது. சமைக்கவே தெரியாது சுத்தமா. சோ சமைக்க தெரியாதவங்களுக்கு அவங்க பார்த்து பொறுமையா கத்து கொடுக்கலாம்ல.
கரெக்டா கட்டுவிட்டா.
தெரியாதுன்னு சொல்லிட்டு கையை விரிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறதுல கல்யாணமே பண்ணிக்க வேண்டியது இல்லையே.
மாமா கோவம் வந்துருச்சு.
இன்னொன்னு அவசியம் இல்ல, அதுக்கப்புறம் கூட கத்துக்கலாம்.
இல்லாம பெண்ணா பிறந்தவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா சமையல் தெரிஞ்சிருக்கணும்.
பெண்ணா
அது ஜீனாவே வந்துரும், எல்லாருக்குமே ஜீன்லயே வந்துரும்.
அப்போ ஜென்ஸ்லாம் சாப்பிடுறது இல்லையா?
நீங்க சமைக்க வேண்டியதான். ஏன் சமைச்சு போட்டா என்ன?
அதாவது நான் உங்களை காப்பாத்துறேன்னு நினைச்சாலும் நீங்க சும்மா இருக்க போட்டிய போல் இருக்கு.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
அதுக்குதான் என்ன சொன்னாலும் ஆமாங்குதே.
அவள் அவனும் இல்ல நானும் இல்ல, அவன் என்ன பண்ணுவா?
ஹோட்டல் ஹோட்டல்
ஹோட்டல் ஓகே, தினம் ஹோட்டல்ல சாப்பிட்டா உன் வயிறு என்னத்துக்கு ஆகும்?
யா யா
ஒரு நாள் பாத்துக்கிறேன். நான்
நீ பார்த்தா என் மருமகளாச்சே, நீ உன் உடம்பு கேட்டதை நான் எப்படி பாத்துட்டு இருக்க முடியும்?
கூட இருந்து எனக்கு சமைச்சு போடுங்க.
அப்ப உங்க வேலை என்னன்னு தெரியுதா? என்ன சொல்லுதுன்னு புரியுதா இல்லையா?
சமயக்காரின்னு சொல்றா.
பதினி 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 பதினி.
சார், அப்ப நாங்க மட்டும் உங்க வீட்டுக்கு வந்து சமைச்சா அப்ப நாங்க சமையல்காரியா?
ஏமா உங்க வீடு எங்க வீடுன்னு பிரிக்கிற?
சரி, நம்ம வீடு. சரி, நம்ம சரி,
வீட்ல நம்ம வேலையை நம்ம செய்யறோம். நீ என்ன சமயக்காரின்னு சொன்னா கூட நான் கவலைப்பட போறது கிடையாது.
கூச்சமே இல்ல.
உங்களுடைய கண்டிஷன்லாம் என்ன?
காலையில சீக்கிரமா ஏஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னா நான் செய்ய மாட்டேன் சார். எங்க மாமியார் அப்படி சொல்ல மாட்டாங்க சார். கேட்காதீங்க சார், நல்ல மாமியார் sir.
Husband and wife night லேட்டா வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, அது கஷ்டம். ஏன்னா எனக்கு நைட் ஷோ பார்க்கணும்னு தோணும்.
செகண்ட் ஷோ போறப்ப மட்டும் திடீர்னு ஒரு நாள் வெளியில அப்படியே ஒரு டிரைவ் போகணும்னு தோணுச்சு.
நைட் டிரைவ் ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டாவது திடீர்னு ஒரு நாள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும்னு தோணுது.
ஆமா,
ஓகே, அன்னைக்கும் கேட்க கூடாது. திடீர்னு ஒரு நாள் ஒரு வாக் போகணும்னு தோணுது.
ஹஸ்பண்ட் கூட போகும்போது
ஓகே. திடீர்னு நைட் மழை பெய்யுது,
ஆ ஜாலியா குல்ஃபி சாப்பிடணும்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்.
எருமை ஏன் இப்படி சுத்துற?
அப்ப என்ன அர்த்தம்? கேட்காதங்கிறதானே. அதுக்கே சினிமா போறப்பன்னு ஒண்ணு ஒண்ணா ஆரம்பிக்கணும்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
காலையில எந்த பொண்ணா இருந்தாலும் காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறது தான் கரெக்டான ஒரு இது.
அஞ்சு மணிக்கு கண்டிப்பா எந்திரிக்க முடியாது சார்.
ஏர்லியரா எழுந்திருக்கிறது தான் எங்க வீட்டு இது. எனக்கு அதான்.
அதே வேலையை நான் ஏழு மணிக்கு ஆறரை மணிக்கு எந்திரிச்சு கூட செஞ்சிடறேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செஞ்சிடறேன். ரெண்டு அடுப்புல செய்யறது நான் மூணு அடுப்புல செஞ்சிடறேன். வேலை முடிஞ்சிரும், அவ்வளவுதானே.
ஐயோ ஐயோ,
இந்த இந்த தலைமுறையினுடைய பெருநோயே தூக்கம் தான். அப்ப தேவையானது உங்க உறக்கம்ங்கிறாங்க.
என்ன பொறுத்த மட்டும் அது சோம்பேறித்தனம்.
ரைட் விடு.
இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், என்னிடம் வந்து எதிர்பார்க்காதீர்கள்.
ஒரு இடத்துக்கு போனா ஸ்மைலோட தான் இருப்பேன் நான், பேச மாட்டேன் அதிகமா. வந்து ஏன் யாரு கூடயும் பேச மாட்டேங்கிற, எதுக்கு அமைதியா இருக்குன்னு என்ன வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்னோட நடை உடை பாவனை எதையுமே நான் மாத்திக்க மாட்டேன். நார்மலாவே நான் வந்துட்டு கொஞ்சம் டங்கு டங்குன்னு தான் நடப்பேன். ஸோ இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் இருக்கணும், எதுவுமே சொல்லக்கூடாது.
ஓ, அப்படியா விஷயம்.
என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், நான் எதுவும் நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்னும் போது இவங்க கல்யாணமே பண்ணிக்க வேணாம் சார்.
நீங்க ஒரு ரூல் புக் வச்சிருப்பீங்க. காலையில இவங்க சொன்னாங்க காலையில எழுந்தோடனே குளிக்கணும், என்னால முடியாது, எனக்கு டைம் வேணும், ஏன் என்னால குளிக்க முடியாது.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஆனா அந்த அந்த ரொட்டீன் சமையல்லாம் அதெல்லாம் ஒத்து வராது.
அதெல்லாம்
பிடிக்கிறப்ப நான் சமைப்பேன்.
பிடிக்கும். ஆமா,
ஓகே. இந்த மருமக ஓகேயா? யாருக்கெல்லாம் ஓகே? பாக்கியலட்சுமி மருமகள்
யாரா இருந்தாலும் தைரியமா சொல்ல பாருங்க.
என்ன இப்ப மட்டும் இவ்வளவு பேர் கை தூக்குறீங்க? இதை தானே இந்த பிள்ளைங்களை சொன்னுச்சு.
அவங்க அடக்க ஒடுக்கமா தானே சார் இருக்காங்க. நல்லா தான் வந்தாங்க, நல்லா தான்.
அப்ப நாங்க அடக்க ஒடுக்கமா இல்லையா சார்?
அதுலயே நீ சரியான அல்கஞ்சாரா குல்கா பாட்டின்னு தெரிஞ்சிருச்சு.
அவங்க எதை மீன் பண்றாங்கன்னு தெரியல சார். அடக்க ஒடுக்கம்னா
எனக்கு என்ன புரியலனா, அது ஏன் பாக்கியலட்சுமி மருமக ஓகே, அதையே சொல்ற மத்த மருமக நாட்டு ஓகே.
நீங்களா யாருடா?
நானும் அதே தான் சார் கேட்டேன். காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு என்ன ஆன்ட்டி பண்ண போறீங்கன்னு. அப்ப எதுவுமே சொல்லல. அவங்க வந்து வேலை இருந்தா எந்திரிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. அப்ப வந்து ஓகேன்னு சொல்றாங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஆண்டி அவங்க நைட் நைட்டி போட மாட்டாங்க, கண்டிப்பா போட மாட்டாங்க. ஓகேவா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
உங்களை விட பவர்ஃபுல்லானவங்க நீங்க நினைக்கிறவங்க கிட்ட உங்க கண்டிஷன்ஸை நீங்க வைக்கிறது இல்ல.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
இந்த மாதிரி மாமியார் எனக்கு வேணும், இந்த மாதிரி மாமியார் எனக்கு வேண்டாம்.
பிங்க் சாரி அவங்கள மாதிரி ஓகே.
மாமியார் வேணும், எந்த மாதிரி மாமியார் வேண்டாம்.
பயப்படாத, பயப்படாதடா.
சாரி கோச்சுக்காதீங்க. தேர்ட் ரோல ஃபர்ஸ்ட் அவங்க ஆமா டீச்சர் மாதிரியே பேசுற மாதிரி பயமா இருந்தது.
அந்த பாயா இருக்கணும்டா.
சார் சேம் சார், அந்த பிங்க் சாரி அவங்க மாதிரி மாமியார் அப்புறம் இந்த கிரீன் கலர் சாரி அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டா இருக்க மாதிரி தெரியுது சார்.
அவங்க மாதிரி மாமியார் வேண்டும். ஓகே. அந்த மாமியார் வேண்டாம்.
என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒயிட் சாரி இவங்க
இவங்க இவங்க மாதிரி மாமியார் வேண்டும். ஓகே.
அண்ட் அவங்கள மாதிரி வேண்டாம் சொல்லுவேன்.
இவங்க மாதிரி
நம்ம ஹெச்ஆர்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஏன்னா
ஹெச்ஆர் மாட்டிக்கிட்டாங்க.
ஐயோ இவ்ளோ கான்ட்ரவர்சியா இவ்ளோ பேசிட்டே எல்லாம் நம்மளால இருக்க முடியாது அப்படின்னு தோணுது.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
எனக்கு என்னன்னா இது வரைக்கும் நீங்க சொன்னதுலயே நான் புரிஞ்சுக்கிட்டே சொல்றேன். இந்த ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து பேசாத மாமியார் அந்த மாமியார் தான். ஏதோ ஒரு தடவை பேச வந்தாங்க, அப்போ கூட யாரோ மைக்க பிடிங்கிட்டாங்க, அப்புறம் திரும்ப வாங்கி கொடுத்தேன், அப்போ எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. இந்த ஒரு வேர்ட்னால ஒரு மாமியாரை பிடிச்சது உலகத்திலே இப்பதான்.
ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க.
எனக்கு வந்து செகண்ட் ரோல தேர்ட்.
இவங்களா? ஏமா இந்த அம்மாவை நான் பார்க்கவே இல்லம்மா. அவங்களாவது ஒரு வார்த்தை பேசுனாங்கம்மா, இந்த அம்மா இப்பதான் பாக்குறேன். யாரோ ஒருத்தங்க
இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
அதாவது மாமியார் பேசாம இருக்கணுங்கிறது ஒரு கேட்டகரினா மாமியார் சீன்ல இருக்கப்படாது. இந்த அம்மாவே இப்பதான் நீங்க கையை காட்டணும்னே பாக்குறீங்க, ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறதே தெரியும்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நீ என்ன சொல்ல போற ரெண்டாவது பதில் எனக்கு இப்பவே தெரியும், அதனால நீ சொல்ல வேணாம். முத பதில் மட்டும் சொல்லு.
How do I tell you?
இந்த மாமியார் ஏமா
கூடாது. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பேச மாட்டேங்கிறாங்க.
அவங்க பேசுனாங்க, அப்ப அந்த அவங்கள அந்த மாமியார் எடுத்துக்கங்க.
இல்ல அவங்க வேண்டாம்.
ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அதாவது இவங்க பேசல அதனால வேணாம், அவங்க பேசுறாங்க அதனால வேணாம். உனக்கு என்ன வேணும்?
சுத்தமா பேசல அதனால வேண்டாம், அவங்க அதிகமா பேசுறாங்க அதனால வேண்டாம்.
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
இப்போ உனக்கு யாரு வேணும்னு சொல்றீங்க கொடுங்க.
அந்த செகண்ட் ரோல ப்ளூ கலர் சாரி.
செகண்ட் ரோல அவங்க தானே?
ப்ளூ கலர் சாரி
தயவு செஞ்சு சொல்றேன்டா, யாராவது ஒரு கேமரா அவங்களை எடுங்கடா, பேசவே இல்லை எடுத்துலாம் விட்டுறாதீங்கடா. எல்லாருக்குமான வேட்டப்பட்ட மாமியாரா இருக்காங்க.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அவங்க நினைச்ச மாதிரிலாம் நான் இருக்கிறேன்.
அவங்க நினைச்ச மாதிரி நீங்க இருக்கீங்களா?
அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய சொன்னாங்க இல்லைங்களா, அது எல்லாமும் நான் இருப்பேன்.
உங்களுக்கு ஓகேயா?
ஓகே.
இந்த மருமக ஓகே.
ஓகே.
அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம்.
இப்ப நான் ஓகே சொல்ல முடியாது சார். என் பையனை கேட்டது அவன் என்ன வச்சிருக்கான்.
நான் சொன்னது ஷோல ஓகே தாமா கேட்டேன்.
ஷோல ஓகே ஓகே.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க பையன்லாம் என்ன பாக்கலையே, அப்புறம் எப்படி வந்து உங்க மாமியார் வந்தா ஓகேயா இருக்குங்கிறீங்க?
இல்ல நான் பையனை பாத்துட்டேன்.
நான் சொல்லல, கடைசியில என்னைய புடிச்சு வம்பு கிழிக்கிறது.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
படிச்சிட்டு இருக்கான் சார்.
என் தங்கச்சியை கட்டி வச்சுக்கலாங்க சார்.
ஒரு நல்ல பையனா இருக்கான், வீட்டுக்கு நல்ல மருமகனா இருப்பான்.
இல்ல மாமியார் நல்லா இருக்காங்க.
அசால்ட் ஆறுமுகம் அடுத்த ஆபரேஷனுக்கு ரெடி ஆயிட்டான்டா.